பதிகம் எத்தனாவது எரிக்கிறார் ஆசை கடவுளை. ஆசை கடவுளை இறைவன் நெற்றிக்கண்ணால் பார்த்து எரித்தார். அந்த கதையை தான் நாம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். ஆசை கடவுளை எரித்தார் என்பதன் பொருள் சிவ வழிபாட்டின் மூலமாக பற்று ஆசை ரெண்டும் போகும்னு அர்த்தம். பற்று ஆசை. மன்மதன் எரிக்கப்பட்ட பிறகு ரதியை மட்டும் சொல்ல மாட்டாங்க. நீங்க எங்கேயாவது கதை இருந்தா சொல்லுங்க பார்க்கலாம். மன்மதன் எரிக்கப்பட்ட பிறகு ரதியை பற்றி எந்த குறிப்பு இருக்கும் அண்ணா?
ஏம்மா கொஞ்சம் பேசாம இருங்கம்மா,
அதாவது ஆசை கடவுள் எரிக்கப்பட்டார் என்பதற்கு பின்னால் இருக்கிற தத்துவம் என்ன? ஆசையும் பற்றும். நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. ஆசையிலிருந்து தான் பற்று வரும், ரெண்டும் போகும் என்பது பொருள். மன்மதன் போனால் ரதியும் அங்கு பேசப்பட மாட்டார். சரியா? சிவ வழிபாட்டில் குருவருள் பெறணும்னா இந்த ரெண்டும் போனாதான் பெற முடியும். குருவின் வருகைக்கு ஆகமம் என்ன வழி சொல்லுகிறது? இருவினை வெப்பு, மலபரிபாகம், சத்தினிபாகம். இருவினை வெப்புனா என்னது? இன்பத்திலையும் துன்பத்திலையும் சமநிலை. அப்ப அங்கேயே ஆசை கிடையாதுல்ல. மலபரிபாகம் என்னது? ஆணவ மலம் ஒடுங்குவதற்குரிய சூழ்நிலை.
பேசாம இருங்கம்மா.
ஏங்க இதுல வகுப்பு நடக்குது, நீங்க கவனிக்க வேண்டாம், நல்லா இருப்பீங்க. கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாம இருங்க. கவனிக்கவே வேண்டாம், கொஞ்சம் தொந்தரவு பண்ணாம இருங்க. அந்த என்ன சொன்னோம்? இருவினை ஒப்பு அப்படின்னு வரும்போதே ஆசை விடணும். என்கிட்ட சிலர் சொல்றாங்க, ஆசையோட இருந்துட்டு சைவம் பண்றேன், அதெல்லாம் சாத்தியம் கிடையாது. சிலர் கேட்குறாங்க, நாயன்மார்கள் எல்லாம் குடும்பத்தோட தானே இருந்தாங்கன்னா குழந்தை கறி வச்சு கொடுத்த நாயன்மார் இருக்கிறாங்க, நம்ம ரெடியா? வயலில் விதைத்த நெல்லை சமைத்து கொடுத்த பெண்கள் இருக்கிறாங்க, எதுல? பெரிய புராணத்தில் இருக்கிறாங்க, அது சாத்தியமா? அதெல்லாம் பெரிய புராணத்தையே உதாரணம் நமக்கு காட்டக்கூடாது. அவர்களெல்லாம் ஜீவன் முக்தர்கள். யாரு? ஜீவன் முக்தர்கள். அவர்கள் அகத்தில் பற்று இல்லாமல் இல்லறத்தில் இருந்தார்கள். நாம எதுல இருக்கிறோம்? அகத்தில் பற்றோட இல்லறத்துல இருக்கிறோம். கொஞ்சம் புரியும்படியா சொல்லுங்க சார். நான் சரியே என்ற திருக்கோயில் வழிபாடு, திருக்கோயில் பணி பற்றோட செய்யலாம். கிரியை என்ற சிவபூஜை பற்றோட செய்யலாம். யோகம் என்ற ஆதார வழிபாடு என்ன இல்லாம தான் செய்யணும், பற்றில்லாம தான் செய்யணும். பற்றுடைய ஒருவனுக்கு ஆதார யோகம் என்று சொல்லக்கூடிய யோகங்கள் கைகூடாது, ஒரு நாளும் கைகூடாது. அது ஏன்னு கேட்கக்கூடாது. இன்னைக்கு நிறைய யோகம் சொல்லிக் கொடுக்கிறவங்களை எல்லாம் பாராட்டணும். அவங்க யாராவது கிட்ட பற்று போகும்னு சொன்னாங்களா? நிம்மதி வர, தூக்கம் வர, உடல் இன்ன இன்னர் ஆர்கன்ஸ் எல்லாம் வேலை செய்யறதுக்கு யோகம்னு தான் சொன்னாங்களே தவிர யாரும் பற்று விடுறதுக்குன்னு சொல்லலை. உண்டா இல்லையா? நம்ம சாமி வேதாத்திரி மகரிஷி வாழுங்கலைன்னு தான் சொன்னார், இந்த மனவளக்கலைன்னு தான் சொன்னார். அது நம்ம சாமி ரவிசங்கர்ஜி என்ன சொன்னார்? வாழுங்கலைன்னு தான் சொன்னார். என்ன கலைன்னு சொல்லலை. பற்று விடுதல் என்ற கலை வந்து சைவம். மற்ற கலைகளிலிருந்து இது வேறுபட்டது. அந்த கலைகளெல்லாம் இதற்கு அடிப்படை. நான் வேதாத்திரி மகரிஷி ஆசிரமத்தில் தீக்கை வாங்கியிருக்கிறேன் சென்னையில் படிக்கும்போது. அதெல்லாம் இதற்கு அடிப்படை. அங்கெல்லாம் போயிட்டு வந்தாதான் இங்கே வர முடியும், இங்கே வர முடியும். வேதாத்திரி திருவான்மியூரில் சென்னையில் சாமி, நான் சென்னையில் படிக்கும்போது அவர் திருவான்மியூரில் ஆசிரமம், அதுதான் அவர் ஹெட் ஆஃபீஸ் அவங்களுக்கு, வேதாத்திரி மகரிஷி சாமிக்கு. அவங்க கலை ஒரு வகையாக சிறந்தது, இவங்க கலை ஒரு வகையாக சிறந்தது, நம்ம கலை ஒரு வகையாக சிறந்தது. நம்ம கலை என்னது? பற்று விடல். பற்றுனா பற்றிலேன் கண்டாய். பற்று இல்லை, பற்று விடுதல்னா என்ன சார் அப்படின்னா, எல்லா வசதிகளோடையும் நீங்க இருக்கணும். ஆனால் இது இல்லை என்று, இது இல்லை என்றால் என்னால் முடியாதுன்னு சொல்லக்கூடாது. பத்து ரூபா இருந்தாலும் நான் வாழ்வேன், பத்தாயிரம் ரூபாய் இருந்தாலும் வாழ்வேன் அப்படி சொல்ல பழகுனா போதும். அதுக்காக நீங்க எல்லாத்தையும் திறந்து எல்லாத்தையும் விடணும்லாம் கட்டாயம் கிடையாது. இப்போ நான் ஈரோட்டுக்கு வகுப்பெடுக்க போகிறேன். நான் முதல்ல ப வகுப்பெடுக்க போகும்போது, கரூருக்கு முதல் முதலாக வகுப்பெடுக்க போகும்போது நானும் என்னுடைய மனைவியும் பஸ்ஸில் போனோம். அது இரண்டு ஆண்டுகள் ரெண்டு லட்ச ரூபாய் மதிப்புடைய என்னுடைய சொந்த காரில் போனேன். அதற்கு பிறகு மூன்று ஆண்டுகள் எட்டு லட்ச ரூபாய் மதிப்புடைய என்னுடைய சொந்த காரில் போனேன். இப்போ வந்து என்னன்னா கார் இயக்குவதற்கு ஆள் இல்லை. என்ன காரணம்னா, ஒரே காரை மூணு பேர் ஓட்டுறாங்க எங்கள் வீட்டில். ரெண்டு ஆக்டிங் டிரைவர், ஒருத்தர் நம்முடைய மாணவர். இந்த ஆக்டிங் டிரைவர் வண்டியை எதையாவது பண்ணி வச்சுட்டு யார் பேரை போட்டுடுறாரு? வாத்தியார் கரூருக்கு எடுத்துட்டு போனார்லாங்க, அதில் தான் இந்த பிரச்சனை ஆயிட்டுன்னு என்ன போட்டு விட்டுறாங்க. நான் வீட்டில் சொல்லிட்டேன், உங்கள் கா வீட்டிலேயே நான் இந்த போராட வேண்டியிருக்குது, உங்கள் காரே வேண்டாம், நான் கார் வாங்கிடுறேன் வேற அப்படின்னு சொல்லிட்டு பஸ்ஸில் போயிட்டு இருக்கிறேன். அதை தான் உதாரணமாக சொன்னேன். பற்று விடுதல்னா இதுதான். எனக்கு கார் இருந்தாலும் வகுப்புக்கு வருவேன்னு சொல்லக்கூடாது, கால் இருந்தாலும் வருவேன்னு சொல்லணும், கால் இல்லைனாலும் வருவேன்னு சொல்லணும். என்ன சொல்லணும்? கால் இல்லைனாலும் திருநாவுக்கரசர் எங்கே உருண்டாரு? கைலை மலையில உருண்டார். அதுதான் சைவம். டூ ஆர் டை காந்தி கண்டுபிடிச்சாருங்கிறான், திருநாவுக்கரசர் கண்டுபிடித்தார். அதாவது இறைவனுக்கு வேலை செய் முடியலன்னா உயிரை விட்டுரு, திருநாவுக்கரசர் கண்டுபிடித்தது. ஆளும் நாயகன் கையில இருக்கை கண்டல்லால் வாழும் இவ்வுடல் கொண்டு மீளை. என்னைக்காவது ஒரு நாள் இந்த உயிர் போகும், இன்னைக்கு போகட்டும், கைலை காட்சி பார்க்காம திரும்ப மாட்டேனார். அதுதான் திருநாவுக்கரசருடைய டூ ஆர் டை என்பது. காந்தி கண்டுபிடிச்சதல்ல, யார் கண்டுபிடிச்சது? திருநாவுக்கரசர் கண்டுபிடிச்சது. உண்ணாவிரதத்தை காந்தி கண்டுபிடிச்சாருங்கிறான், திருநாவுக்கரசர் கண்டுபிடித்தது. காந்தி, நம்முடைய காந்திஜி வந்தது இந்த நூற்றாண்டுல, திருநாவுக்கரசர் வந்து ஆயிரத்தி முந்நூறு வருஷம் ஆகுது.
அப்போ பழையாறை வடதளி சிவாலயத்தை வழிபாடு செய்ய முடியல, கோயிலையே காணல. வடிவேல் சொன்ன மாதிரி வடிவேல் கிணறு தான் காணலன்னாரு. பழையாறை வடதளியில சமணர்கள் கோயிலை மணல் போட்டு மூடிட்டான். பள்ளத்தில் இருந்த சிவாலயத்தை மணலை போட்டு மூடிட்டான், கோயிலையே காணல. கோயிலை பார்க்காமல் நான் ஊரை விட்டு போக மாட்டேன்றார். நாற்பது ஐம்பது வருஷமா மணலுக்கு அடியில் இருந்த சிவபெருமான் மன்னனை தூக்கத்தில் எழுப்புறாரு. ஏ, இந்த இடத்துல தான் நான் இருக்கிறேன். அப்போ அதுக்கு முந்தைய ஒரு பத்து வருஷத்துக்கு முந்தைய சொல்லியிருக்கலாமல்ல. இறைவன் அதை பற்றி கவலைப்படலை. அவருக்கு பிரசாதம் வர்றது ஒன்று தான், வராத ஒன்று தான். நம்ம குளிப்பாட்டான சாமி அழகா இருக்க போறாரு, அவர் எப்பவும் அழகாக தான் இருக்க போறாரு. திருநாவுக்கரசருக்காக மன்னனுக்கு எழுப்பினார். இந்த இடத்துல நான் இருக்கிறேன், என்னை சமணர்கள் என்னை மணல் போட்டு மூடிட்டாங்க, என்னை வெளியே கொண்டு வாங்க, இல்லைன்னா திருநாவுக்கரசர் இந்த ஊரை விட்டு வெளியே வரமாட்டார், தேவாரம் பாட மாட்டார். வண்ணங்கண்டு நான் உம்மை வணங்கி என்று போகேன் என்று எண்ண முடிக்கும் வாகீசர் இருந்தார் அமுது செய்யாது. சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்தாங்க, சாமியை கும்பிடு வரைக்கும் சாப்பிட மாட்டேன்றார். அதை கண்டுபிடிச்சவர் யாரு? திருநாவுக்கரசர். அதை தங்கள் நாயகனே, அது பற்று விடுதலுக்காக சொல்லிட்டு இருக்கிறேன். அதுக்காக நீங்க எதையோ விட்டுட்டு ஓடிடாதீங்க, விட்டுட்டு என் பேரை சொல்லிட்டு போயிடாதீங்க. நான் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது ப்ளஸ் டூ பசங்களுக்கு பட்டினத்தார் பாடல் நிறைய சொல்லுவேன். அவன் அடிக்கடி நிறைய சொல்லுங்க சார், அது கேட்க கேட்க நல்லா இருக்கும் பட்டினத்தாருடைய தமிழ். நான் சொல்லுவேன், நீ திடீர்னு சாமியாரை கிளம்பிடுவ, போகும்போது சும்மா போனாலும் பரவாயில்ல, யார் பேரை சொல்லிட்டு போயிடுவ, என்னுடைய பேர், எனக்கு கவர்மெண்ட் வேலை போயிடும், போதும்டா உனக்கு அப்படின்னு சொல்லு. தக்கனல் தக்கனல் காமன் தனதுடல் தளதள விழித்த இறைவன் நெற்றிக்கண்ணால் ஆசைக்கடவுளை எரித்தார் என்பதன் பொருள். நெற்றிக்கண் அப்படின்னா அழிக்கிறதுங்கிறாங்க நிறைய பேர். கதை சொல்றவங்களால வந்த ஆபத்து தான் சைவத்துல. நெற்றிக்கண் என்பது ஞானம். முருகர் எதிலிருந்து வந்தாரு? அப்போ நெற்றிக்கண்ணா என்னது? முருகனுக்கு என்ன பேரு? அப்போ சிவபெருமான் நெற்றியை திறந்தா ஆக்கம் தான் நடக்கும், என்ன நடக்காது? அழிவு நடக்கும். புரியுதா? அந்த நாயகனை தனதுடல் தளர விழித்த செங்கண் நாயகனே, சிவந்த கண்ணை உடையவன் இறைவன். செங்கண் நெடுமாலும்னு திருமாலை சொல்லுவார். சிவந்த கண் உத்தம இலக்கணம். கண்ணு சிவக்கிறதுல ரெண்டு இருக்கு. ஞானம் ஓவரா பண்ணினாலும் கண்ணு சிவக்கும், உலகியல் பற்று அதிகமானாலும் கண்ணு சிவக்கும். கோபம் வந்தா கண்ணு சிவக்கும், அதிக நேரம் குளத்துல குளிச்சா கண்ணு சிவக்கும். கண்ணு சிவப்பா இருக்கிறது உத்தம லட்சணம் ஞானிகளுக்கு. சராசரி மனிதனுக்கு கண்ணு சிவக்கக்கூடாது, புரியுதா? கோபத்துல இருக்க இருந்தாலும் கண்ணு சிவக்கும். ஆமா, அதே மாதிரி அதிக நேரம் நீர்ல குளிச்சு பாருங்க, கண்ணு சிவந்துரும். அதெல்லாம் பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. சைவம் பாருங்க, திருமாலை புகழுது. சிவந்த கண்ணுடைய திருமால்னா அவருக்கு பெருமை. அது செங்கநாயகனே திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்த மேவிய சீர். நீங்க திருப்பெருந்துறை போனா திருப்பெருந்துறை நாங்கள் பல தடவை போயிருக்கோம், எல்லாரும் போயிருப்பீங்க. இந்த இந்த பதிகத்தை அதிகமாக பாடணும். எந்த இடத்துல நின்று பாடணும்னு சொல்கிறேன். அதாவது மாணிக்கவாசகர் கிழக்கு நோக்கி பார்த்துட்டு இருப்பார், வடக்கு நோக்கி பார்த்துட்டு இருப்பார். அங்க யோகாம்பிகையாக அம்மை தியானத்தில் இருக்கும். நீங்க மற்ற கோயிலில் நம்ம மாரியம்மனை பார்க்கிற மாதிரி அங்கே யோகாம்பிகையை பார்க்க முடியாது. எல்லாம் பலகணி வழியாக தான் பார்க்கணும். என்ன காரணம்னா அம்மை யோகத்தில் இருக்கிறதுனால தாங்க முடியாது. நம்மெல்லாம் பார்த்தோம்னா தாங்க முடியாது. அதனால இந்த பலகணி வழியாக பார்த்தாலும் சாமி தெரியாது. அர்ச்சகர்கள் தான் உள்ள போயிட்டு போயிட்டு வருவாங்க. நீங்க திருப்பெருந்துறை கோயிலில் அர்ச்சகர்கள்லேயே பல சமூகத்தினர் இருக்காங்க. ஒவ்வொரு சந்நிதிக்கும் ஒரு சமூகத்தினர். நீங்க அதெல்லாம் பெரிய வரலாறு. சிவன் சந்நிதியில் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் அர்ச்சகர், அம்மை சந்நிதியில் குறிப்பிட்ட சமூகத்தினர் அர்ச்சகர். அதெல்லாம் காலங்காலமாக மரபுல அப்படியே இருந்து வருகிறது. அந்த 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 இடத்துல நின்று இப்படி கிழக்க நோக்கி பார்த்தா குருந்த மரத்தை அந்த இதுக்கு பூஜை பண்ணுவாங்க. அங்கிருந்து மாணிக்கவாசகர் நம்மளை பார்க்கணும், அம்மைக்கு பக்கத்தில் இருக்கணும், குருந்த மரம் தெரியணும். அதில் நின்று பாடணும். எந்த பதியத்தை? இந்த பதியம் பாடுனா குருவருள் நிறைய கிடைக்கும். நாங்கள் பலமுறை போயிருக்கிறோம், இனி எப்போ போனாலும் சொல்கிறோம். இப்போ லேட்டஸ்ட் நியூஸ் நான் உங்ககிட்ட சொல்ல வேண்டிய செய்தி என்னென்னா, இந்த மாதத்தில் மே மாதத்தில் கடைசி பகுதியில் தேதியெல்லாம் நான் உங்களுக்கு பக்கத்தில் வரும்போது சொல்கிறேன். திருவாசகத்தில் நான்கு வரியை ஐந்து மணி நேரம் பொருள் சொல்கிறோம். நாலு வரிக்கு அஞ்சு மணி நேரம் பொருள் சொல்கிறோம். வேர்ல்டு ரெக்கார்டு ரிஜிஸ்டர் பண்ணுறோம். நம்ம ஸ்டூடெண்ட் ஒருத்தர் பதிமூணு வயசு பையன் ஒரு பதிகத்துக்கு பொருள் சொல்கிறான். எதையும் பார்க்காமலே பொருள் சொல்கிறான். சொல்கிறேன்னு அவன் சொல்கிறான், அவன் ரெடி ஆகணும், நான் ரெடி. புரியுதா? அந்த நிகழ்ச்சியெல்லாம் வச்சுருக்கிறோம் திருவாசகத்தில். அதான் அறிவிச்சுட்டோம், இனி வரும் காலம் திருவாசக காலம். திருவாசகம் பேசுறதுன்னு யார் கூப்பிட்டாலும் போகிறதுன்னு முடிவு பண்ணி போன வாரம் இங்கே போயிட்டு வந்தேன். எந்த ஊருக்கு? அங்கே சார் கொண்டத்து காளியம்மன், பாரியூர், நூற்றி இருபது கிலோமீட்டர் பாரியூர் போயிட்டு வந்தேன்.
இங்கே பாரியூர்.
திருவாசகம் பேசுறதுன்னா உடனே கிளம்பிடுறது. ஆமாம், ஒரு ஹெலிகாப்டர் இருந்தால் ஈஸியாக இருக்கும். ஜேசுதாஸ் விமானத்தில் பறந்த மாதிரி பறந்துக்கிட்டே இருக்கலாம். செழுங் செழுமலர் குருந்த மேவிய சீர் அங்கனா அங்க அம் கண்ணா. அம்முனா அழகு, அழகான கண்ணை உடையவன்னா என்ன பொருள்னா, சிவபெருமான் தன்னுடைய கண்களால் தான் நமக்கு அருள் செய்கிறார். எல்லா சாமியுமே நமக்கு கண்களால் தான் அருள் செய்யுது. தனந்தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்விலியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சம் இல்லா இனந்தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணந்தரும் பூங்குழலா அபிராமி கடைக்கண்களே. நிறைய பாடல்கள் கூட இருக்குது. கடைக்கண் பாராய் கடைக்கண் பாராயின்னு பாடல் கூட இருக்குது. இறைவனுடைய அருள்னால தான். கண்ணுதலாம் தன் கருணை கண்காட்ட வெந்த இது, அங்கே நிறுத்தணும். கண்ணுதலாம் தன் கருணை கண் காட்ட அப்படின்னு படிக்கணும்.
நான் ஒரு அந்தணர் வீட்டில் சிவானந்தா கேந்திரம்னு நம்ம ஊரில் ஒரு அந்தணர் ஒருத்தர் வச்சிருந்தார், இறந்துட்டார். அவர் சொல்லுவார், மீட்டிங் வந்து வினைப்பிறவி சாராமே, எந்த மீட்டிங்க்கு போன அப்படிம்பார். மீட்டு இங்கு வந்து வினைப்பிறவி சாராமேன்னு படிக்காம எப்படி படிக்கிறா? மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராம எந்த மீட்டிங்கு போயிட்டு வந்த அப்படின்னு கேட்பார். திருவாசகத்தை என்ன செய்யணும்? நல்லா நிறுத்தி பொறுமையாக படிக்கணும்.
வரும்போது பாடிட்டு இருந்தாங்க.
ஆ பாடிட்டு இருந்தாங்களே, சந்தோஷம்.
வரும்போது யாரும் பாடிட்டு இருந்தாங்க.
ஆ ஆ அங்கன அங்கனா அடியேன் ஆதரித்து, ஆதரித்துனா விரும்பி என்று பொருள்.
ஆ ஏதோ போட்டிருந்தாங்க.
அழைத்தால் அதந்துவே என்று அழை, அதந்துவே என்றால் அஞ்சாதே, பயப்படாதே. அதாவது இறைவன் நம்மை பார்த்து என்ன சொல்லணும்? பயப்படாதே. இந்த அதந்துவே என்ற வார்த்தை போன வகுப்புல பேசணும். மலையாளம்ங்கிறாங்க சிலர், கன்னடங்கிறாங்க சிலர். கன்னடம் தான் அதிக வாய்ப்பு. ஏன்னா இவர் என்ன மரபுங்கிறாங்க, என்ன சைவ மரபு? வீர சைவ மரபுங்கிறாங்க. கன்னடத்தில் கர்நாடகாவில் வந்து லிங்காயத்து மரபுங்கிறாங்க. லிங்கத்தை கழுத்தில் கட்டி கொண்டவர். லிங்காயத்துக்காரங்க கழுத்தில் சிவலிங்கத்தை ஒரு இதுக்குள்ளே வச்சு அதில் வச்சே பூஜை பண்ணுவாங்க, கழுத்தில் கட்டிடுவாங்க. அதனால இந்த கன்னட சொல் இதில் வரு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா பெரிய ஆராய்ச்சி பண்ணுறாங்க. மந்திரத்தினுடைய பொருளை ஒரு தடவை சொல்லிட்டு அடுத்த மந்திரத்தை தொடங்கிடலாம். எங்கள் தலைவனே, என் உயிருக்கு தலைவா, அதாவது மயிற்சாந்து அணிந்த கூந்தலை உடைய இரு பெண்களுக்கு நாயகனே, மன்மதனை என்ன செய்தவன்? எரித்தவன். அதை பாருங்க, அழகா யோசிக்கணும். மேலே சொல்றாரு ரெண்டு பெண்ணுக்கு நாயகன்கிறாரு, பின்னால சொல்றாரு மன்மதனை எரித்தான்கிறார். அதுல இருந்தே தெரிஞ்சு கொள்ளணும் சிவபெருமானுக்கு என்ன கிடையாது? ஆசை கிடையாது. பார்த்தீங்களா? ஆசை கிடையாது. அதுல இருந்தே கண்டுபிடிக்கணும். ஆ ஆசை கிடையாது. அந்த பெரும்பித்தன் காணேடி அப்படின்னு கேட்கிறார். ஒரு இடத்துல கேட்கிறார், சிவபெருமான் எதுக்கு திருமணம் செய்தார்? மாணிக்கவாசகர் கேட்கிறார், பெரும்பித்தன் காணேடி. அப்போ பதில் வருது, மாணிக்கவாசகர் சொல்றார், இறைவன் சிவபெருமான் திருமணம் செய்யவில்லை என்றால் எல்லாரும் என்ன சொல்லுவாங்க? கடவுளே சாமி க சாமியே கல்யாணம் பண்ணலை, நான் எதுக்கு கல்யாணம் பண்ணணும்? கடைசியில இல்லறமும் தெரியாம யோகமும் தெரியாம ஞானமும் தெரியாம பின்பால் யோகைதி வீடுவர்கான் சாளரோ அப்படின்னார். சிவபெருமான் திருமணம் செய்திருக்கிறாரு அப்படிங்கிறதுனாலதான் நமக்கு என்ன வருது? சாமியே கல்யாணம் பண்ணியிருக்கிறாரு, அப்போ எல்லாரும் கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். அப்படி சிவனே கல்யாணம் பண்ணலைன்னா எல்லாருமே சாமியார் ஆயிடுவாங்களா? கேட்டால் என்ன சொல்லுவாங்களா? ஏ சாமியே கல்யாணம் பண்ணல, நான் எதுக்கு கல்யாணம் பண்ண அப்படிம்பாங்களா? ஞானசம்பந்தரை எப்படி திருமணம் செய்ய வச்சாங்க? நீங்கள் வேதம் ஓதுற மரபுல இருக்கிறீங்க, நீங்கள் கட்டாயம் என்ன செய்யணும்? திருமணம் செய்யணும். நீங்கள் செய்யலைன்னா வருகின்ற சந்ததிகள் என்ன சொல்லும்? ஞானசம்பந்தரே கல்யாணம் செய்யலைன்னு சொல்லும். அப்போ வந்து கல்யாணம் திருமணம் செய்யாமலே வேதம் சைவ சமய விதிப்படி வேதாகம விதிப்படி வேத மந்திரம் சொல்லுபவர் என்ன செய்திருக்கணும்? திருமண வயதில் திருமணம் செஞ்சிருக்கணும். திருமண வயதில் திருமணம் செஞ்சிருக்கணும். புரியுதா? இது நம்முடைய சமய விதி. சமய விதி.
அதனால தான் இந்த இடத்துல அந்த செய்தியை வச்சார் பாருங்க. வெளித்த திருப்பெருந்துறையில் இருக்கிற குருவே சிவன் இறைவன் குருவாக இருக்கும்போது இறைவனே ஆசையற்றவனா இருக்கணும், உண்டா இல்லையா? அதனால குருவுக்கு முன்னால ஒரு அடைமொழி சொன்னாரு. அங்கனா என்பது நயன தீக்கியை குறிக்கிறது. நான் விரும்பி நான் உன்னை அழைக்கிறேன், நீ என்னை பார்த்து சாமி கிட்ட ஒரே ஒரு விண்ணப்பம் வச்சா போதும், என்னை பயப்படாதுன்னு சொல்லுன்னு சொன்னா போதும். அது வேணும் இது வேணும்லாம் சொல்ல வேண்டியதில்லை. என்ன சொன்னா போதும்? அஞ்சேல் இன்று இங்கு அருளாய் போற்றி, நஞ்சே அமுதாய் நயந்தாய் போற்றி. மாணிக்கவாசகர் சொல்றார், என்னை பார்த்து நீ ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொன்னா போதும், பயப்படாதன்னு மட்டும் சொல்லு, மற்றதை நான் பார்த்துக்கிறேங்கிற. அஞ்சேல் என்று இங்கு அருளாய் போற்றி, நஞ்சே அமுதாய் நயந்தாய் போற்றி. எப்படி விஷத்தை சாப்பிட்டுட்டு பயப்படாதன்னு சொன்னியோ அது மாதிரி என்ன ஒரு தனி மனிதனை பார்த்து பயப்படாதன்னு சொல்றதுல உனக்கு ஒரு சிரமம் கிடையாது, சொல்லுங்க. வள்ளலாரும் சொல்றாரு, எஞ்சேல் உலகினில் யாதொன்று பற்றியும் அஞ்சேல். காலையில் எந்திரிச்சோன்னு அந்த வரியை சொன்னீங்கன்னா அன்னைக்கு இரவு வரைக்கும் தைரியமா இருக்கலாம். எஞ்சேல் உலகினில் யாதொன்று பற்றியும் அஞ்சேல் என்று அருள் அருட்பெருஞ்சோதிங்கிறார். எதை பற்றியும் கவலைப்படாதன்னு என்கிட்ட அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் சொன்னாருங்க. ஏன் காலையிலன்னு சொல்றேன்னா எல்லா பயமும் எப்போதான் வரும்? காலையில் தான் வரும். அதிகாலையில தான் எல்லா பயமும் வரும். அதிகாலையில கண்டதெல்லாம் நினைக்கக்கூடாதுங்கிறாங்க. ஹார்ட் அட்டாக்கே எப்போதான் வருதுங்கிறாங்க, அதிகாலையில தான் வருதுங்க. கடன் பட்டவனுக்கு ஐயோ இன்னைக்கு எப்படி கடன் அடைக்கிறதுங்கிற கவலை வருது. நிறைய ஒர்க் ஷெட்யூலில் இருக்கிறவங்க எப்படி வேலையை முடிக்க போறோம்னு கவலைப்படுறாங்க. அதனால தான் காலையில் எழுந்தவுடனே நம்முடைய முன்னோர்கள் சில மந்திரங்களை சொல்லுங்க. நல்லா காலையில் எந்திரிச்சு உட்கார்ந்தவுடன், காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்தி கொள்ளு பாப்பா அப்படின்னாரு. இன்னைக்கு நம்ம ஊர்ல எந்த பாப்பா அப்படி வழக்கப்படுத்தப்பட்டிருக்குது? காலை எழுந்தவுடன் டியூஷன், பின்பு கடுமையாக நடத்தப்படும் டியூஷன், மாலை முழுவதும் டியூஷன். புரியுதா? வாத்தியார் அப்படிதான் இருக்கிறாரு, ஸ்டூடெண்ட் அப்படிதான் இருக்கு. காந்தி நகரில் பார்த்தா எந்த வாத்தியார் வீட்டுக்கு போனாலும் இரநூறு முந்நூறு டூ வீலர் இருக்குது. வாத்தியார் எங்கன்னா வாத்தியார் இங்கே இல்லைங்கிறார், அவர் ஷிஃப்டில் வேற எங்கேயும் இருக்கிறார், ஷிஃப்டில் அவர் சுற்றிட்டு இருக்கிறார். கடைசியில் பார்த்தா என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுகளே நாலஞ்சு பேர் இதில் கடைசியில் பார்த்தா எல்லாம் பேஷண்ட்டாக உட்காந்துருக்கு. சம்பாதிச்ச காசை என்ன பண்ணாங்கன்னா டாக்டர்கிட்ட கொடுத்துட்டு இருக்கு. இப்படி நம்ம வாழ்க்கை போயிட்டு இருக்குது. ஆனால் சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா, காலை எழுந்த உடனே திருப்பள்ளி எழுச்சி பாடணும். திருப்பள்ளி எழுச்சி தான் பாடணும், அல்லது திருவெம்பாவை பாடணும். டெய்லி ஒரு பாட்டு பாடினீங்கன்னா போதும், எல்லா நரம்பு நாடிகளெல்லாம் ஒழுங்காக வேலை செஞ்சிடும். ஏன் திருப்பள்ளிக்கு எழுச்சிக்கான ராகம் என்னது? பூபால ராகம். தமிழில் புறநீர்மை ராகம்.
அந்த பூபால ராகத்தில் ஒரு பாட்டு பாடினா நரம்பு நாடி மூளை எல்லாம் ச சைலண்டா ஈக்குவல் சமநிலைக்கு வந்துடும். பேலன்ஸ்டு மைண்டு பாரு சுவாமி சிவானந்தா, பேலன்ஸ்டு மைண்ட் அப்படிம்பார். மைண்டை பேலன்ஸில் வச்சுக்க, அப்படி நான் பேலன்ஸ் பண்ணக்கூடாது. தராசு மாதிரி மைண்டு மேலே எங்கேயும் போகக்கூடாது. மைண்டு எப்படி இருக்கணும்? பேலன்ஸ்டு மைண்ட் அப்படிம்பார். புரியுதா? அந்த போற்றி என்பாள் நீங்கள் செல்லில் போட்டு கூட கேட்கலாம். நீங்கள்லாம் பாடி நாங்கள் கேட்கன்றது தலையெழுத்தான் கேட்கக்கூடாது. போற்றி என்பாள் முதல் ஆகிய பொருளே புலந்தது பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு. இதுதான் பூபாலராகம். புரியுதா? ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் ஜோதியையாம் பாட கேட்டெழுவாள் தடங்கண். அத்தனை டென்ஷன் போயிடும். நம்ம காலையிலே இருந்தோடனே நிறைய வீட்டில் குத்துப்பாட்டில் போட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த சினிமா பாட்டை போட்டு பக்கத்து வீட்டுக்காரனையும் ஒரு மனமீதோடு இருக்க விட மாட்டேங்கிறாங்க. அதுக்கு ஹெட்ஃபோன் வச்சு பாட்டு கேட்குறவங்கள பாராட்டலாம். அடுத்தவனுக்கு தொந்தரவு இல்லாமலாவது கேட்குறாங்க. உண்டா இல்லையா? நீ செல்லில் போட்டு கேளுங்க. பூபால ராகம் அடித்து ஒரு பாட்டு கேளுங்க. திருவெம்பாவையா இருக்கலாம், திருப்பாவையா இருக்கலாம், திருப்பள்ளி எழுதி. நமக்கு சாமி வேறுபாடெல்லாம் கிடையாது, எல்லா சாமியும் ஒன்று தான். புரியுதா? அங்கனா அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்றருளாய். அடுத்த மந்திரத்துக்கு பொருள் சொல்லிட்டு கிளம்புறோம். சரியா? அடுத்த மந்திரத்துக்கு பொருள் சொல்றோம். தாமரையில் வீற்றிருக்கின்ற கமல நான்முகனும், தாமரை மலர் இருக்கக்கூடிய நான்முகன் என்ற பிரம்மனும், கார்முகில் நிறத்து மேக நிறத்தில் இருக்கக்கூடிய திருமாலும் கண்ணனும் நண்ணுதற்கரிய, ரெண்டு பேரும் சிவபெருமானை நண்ணுதல்னா நெருங்குதல், நெருங்க முடியல. என்ன காரணம்னா இரண்டு பேரும் தங்களை சிவனை போல கடவுளாக கருதி கொண்டார்கள். சிவனுக்கு சமமாக கடவுள் இல்லை என்பது வேதாகம விதி. அந்த இவங்க ரெண்டு பேரும் அடிமுடி தேடுறது என்ன ஒப்பந்தம் போட்டுட்டு தேடுனாங்க? இதுல அடியை நீங்கள் பார்த்தால் நீங்கள் பெரிய கடவுள், முடியை நீங்கள் பார்த்தால் நீங்கள் பெரிய கடவுள். இவங்க ரெண்டு பேருக்குள்ள அக்ரிமெண்ட். யாரை வச்சு? சிவபெருமான வச்சு. உண்மையில் பெரிய கடவுள் யாரு? சிவன். இவங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி நான் பெரிய கடவுள் நீ பெரிய கடவுள்னு சொன்னதுனாலதான் ரெண்டு பேருக்கும் இறைவன் என்ன செய்யல, காட்சி கொடுக்கல. புரியுதா? அதனாலதான் மாணிக்கவாசகர் சொன்னார், பதைப்பு விடுங்க ஆங்காரம் தவிரார். ரெண்டு இடத்துல சொன்னார். ரெண்டு பேரும் நான்கிற எண்ணத்துல தேடினார். சாமியை எதுல தேடக்கூடாது? நான் என்ற எண்ணத்தில் தேடக்கூடாது. நான்கிற எண்ணமே இல்லைன்னா தான் சாமியை பார்க்க முடியும். நான் உங்கள்கிட்ட ஏற்கனவே சொல்லி போறேன், ஞானியை பார்க்கறதுக்கு ஒருத்தர் போறான்.
யார் வந்திருக்கிறான்னு கேட்கிறாரு ஞானி. நான் வந்திருக்கிறேங்கிறான். நான் போன பிறகு வாங்குறாரு. அந்த தெருவில் இருந்த ஒரு பெரியவர்கிட்ட போய் சொல்றாரு, ஏங்க இவரை தான் பார்க்க வந்திருக்கிறேன், அவர் போன பிறகு நான் வந்து எப்படிங்க பார்த்து என்ன பிரயோஜனங்கிறார். ஏய், அவரை சொன்ன அர்த்தம் உனக்கு புரியலடா, நான் என்ற எண்ணம் போன பிறகு வா. அவர் என்னதான் செய்யணுங்கிறீங்கன்னு கேட்டான். அடியேன் வந்திருக்கிறேன்னு சொல்லி கதவை திறப்பாரு. அவன் போய் அடியேன் நான் அடியேன் வந்திருக்கிறேன்னு கதவை திறந்து பேசுறார். நீ நான் நான் சொன்னதுனாலதான் நான் கதவை திறக்கலைங்கிறாரு ஞானி. புரியுதா? அந்த இறைவனுடைய இறைவனுக்கு முன்னால் நாம் யாராக நிற்கணும்? அடிமையாக நிற்கணும். அடிமையாக இறைவனுக்கு அடியார்க்கும் அடியே தில் தில்லை வாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியே பாடுறோம்ல. ம் கண்ணுதற் நன்னுதற்கரிய விமலனே, விமலன்னா மலமற்றவன், எமக்கு வெளிப்படா என்ன, நீ எனக்கு வெளிப்பட வேண்டும் என்று கேட்டபோது வியந்தழல் வெளிப்பட்ட எந்தாய். அயனுக்கு வெளிப்படவில்லை நான் என்ற எண்ணம் இருந்தது, திருமாலுக்கு வெளிப்படவில்லை நான் என்ற எண்ணம் இருந்தது. நான் வெளிப்படுன்னு சொன்ன உடனே நீ தழல் உருவத்தில் வந்தாங்கிற. அதனால்தான் இந்த பதிகத்தை அவர் சோதியே சுடரே சூழொளி விளக்கேன்னு ஆரம்பிச்சார். அதற்கு பிறகு எல்லா திருப்பாடல்களையும் தழல் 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 என்று சொன்னார். நீ எனக்கு தழல் உருவாகன ஜோதி வடிவாக எனக்கு காட்சி கொடுத்தாய் எந்தாய். நீ திமிர நான் மறையோர் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர். திமில என்ற சொல்லுக்கு முழங்குகின்ற அர்த்தம், ஒலி முழங்குகின்ற, ஓசை உடைய. திமில நான் மறைசே திருப்பெருந்துறையில் வேத மந்திரங்கள் ஒலிக்கின்றன அர்த்தம். திமில நான் மறைசே திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அமலனே. விமலன் என்றாலும் அதே பொருள்தான், அமலன் என்றாலும் அதே பொருள். வேதாகமம் என்ன சொல்லுது? அதாவது இறைவன் அடிப்படையிலேயே எந்த குறையும் இல்லாதவன், அதனால அவனுக்கு பேரு நின்மலன், அமலன், நிர்மலன், விமலன் என்று பல பெயர். உயிர்கள் எப்போ இருக்குதோ அப்போ இருந்து எத்தனை அழுக்கோடு இருக்கிறது? மூன்று அழுக்கோடு இருக்கிறது. ஆணவம், கன்மம், மாயை என்ற அழுக்கோடு இருக்கிறது. அதனால் அமலனே, அதிலிருந்து வருவதுதான் அமலன் என்று பசங்களுக்கு பேர் வைப்பாங்க, பிள்ளைகளுக்கு பேர் வச்சா அமலா என்று குழந்தைகளுக்கு பேர் வைப்பாங்க. இதிலிருந்து வந்ததுதான் ம அழுக்கற்றவள், சுத்தமானவள் என்று பொருள். அடியேன் ஆதரித்தழைத்தால் அகந்துவே என்றருளாயேன்னு பாடுறாரு. இந்த மந்திரத்தின் விரிவுரையை நம்ம வர்ற வகுப்புல பார்க்கலாம். ஏன்னா மழை வந்துடும் திடீர்னு, எல்லாரும் உரிய இடத்துக்கு போய் சேரணும் என்று நாம் வந்து நிறைவு செய்வோம். பிழைத்தவை பொறுக்கையெல்லாம் பெரியவர் கடமை போற்றி வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா. இன்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் உடைய குருநாதர் சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகளில் எண்ண மலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகொள்ளும் ஆறுது கேட்ப எம்பெருமான் பள்ளி இழந்தருளாய் நாளை பணி நோக்கி செல்வோம். இந்த மழை நேரத்திலேயே நீங்கள்லாம் வந்தது பெரிய ஆச்சரியமான செய்தி தான். நான் ஒரு தயக்கத்தோடு தான் வந்தேன். ஆனால் டீச்சர் இங்கே இருந்தால் டீச்சர்கிட்ட பேசி நம்ம லீவை போட்டுடலாம். டீச்சர் நம்மளை நம்பி என்ன செஞ்சுட்டாங்க. எங்கள் டிபார்ட்மெண்ட்டில் நாங்கள் வேலை பார்த்த காலம் முழுவதும் ஹெச்எம் இருந்தால் வேலை குறைவாக செஞ்சால் கூட ஹெச்எம் இல்லாதனைக்கு அதிகமாக செய்யும்.
அதாவது நாங்கள் நாங்கள் வேலை பார்த்த காலம் முழுவதும் கொமரலிங்க ஸ்கூல் வந்து இப்போவும் அதே மாதிரி தான். நாங்கள் அந்த எங்கள் ஒவ்வொரு பள்ளியும் வந்து அதிகாரிகள் நம்புகிற பள்ளி தான். இன்றைக்கும் நான் வேலை பார்த்த பள்ளி நம்புகிற பள்ளியில் தான் இருக்குது. தலைமை ஆசிரியர் இருக்காரா இல்லையாங்கிறதே எங்களுக்கு தெரியாது. சாயங்காலம் நாலு மணிக்கு தான் ஹெச்எம் லீவும்பாங்க. நாங்கள் காலையிலே போகிற எங்கள் டைமில் எங்கள் வேலையை பார்த்துக்கிட்டே இருப்போம். தலைமை ஆசிரியர் இல்லைன்னா கூட விளையாட்டாக இருக்கலாம். பள்ளிக்கூடத்தில் வாத்தியார் அப்படி தானே சொல்லுவாங்க, தலைமை ஆசிரியர் இருக்கிறா இல்லை ஆ இருக்கிறாருன்னா விளையாட்டாக இருக்கலாம், இல்லைன்னா சின்சியராக. டீச்சர் நம்மளை நம்பி வெளிநாட்டுக்கு கிளம்பிட்டாங்க, நாம் எப்படியாவது வகுப்பு வைக்கணும், நீங்களாம் வந்தது ரொம்ப சந்தோஷம் என்று சொல்லி நிறைவு செய்வோம். வான்மிகில் வளாது வீக மலிவளம் சுரக்க மண் மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்களோங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். சிவாய நம சிவாய.
உடைய சிவனே போற்றி.
சிவனே சிவாய.
மானத்துக்கும் இறைவா போற்றி. குருவே போற்றி. என்னுடைய இறைவா போற்றி.